சுரம் கட்டிருக்கீங்களா? ஒரு இந்த எவ்வளோ அகலம் இருக்காதான்.
ஆ.
அது வந்து அப்படியே நிலமான கொக்கி மாதிரி காய இறங்குதியா.
ஆ.
எது ஒட்டு போடல, ஆனால் தண்ணி நிறைய கேட்குது.
ஒட்டு. ஆ.
எங்கே வீட்டாக இருக்க
வெளியில் போயிட்டாரு. இப்போ மாற்றி மாற்றி கட்டணும்.
கட்டிக்கிட்டே இருங்க. இன்னும் கூட எடுத்து கட்டுறதுனாலும் கட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ.
இது உங்கள் காயாட்டம் தெரியுது. ஏஎஸ்எஸ் இந்த பாருங்க பாவே, நான் கடிச்சு பிடிச்சி பாரு. முன்ன காயில் நேற்று முன்னாலே கடிச்சிருச்சு, இன்னும் கடிக்காது.
ஆ. ம். காமிங்க. இந்த வண்டு விழுகாதா?
ஆ ஆ அந்த வண்டு இருக்கு, அதுக்கு மருந்து அடிக்கணும்.
இந்த வண்டு விழுகாதா? ஆ.
ம். அது வந்து என்ன செய்யும்னா, இது காய் இருக்குன்னு வச்சுக்க, இதுக்குள்ளே கடிக்கும்.
ஆ. ஆ. ஆ.
கடிச்சு அந்த பின்புறத்தில் ஓட்டை போட்டு உள்ளே முட்டை வச்சுடும்.
ஆ.
புரியுதா?
இந்த வண்டு.
இந்த வண்டு முட்டை வைக்காது, அந்த அந்த அங்கே இருக்கிற வண்டு.
ஆ. அந்த பூச்சியா? ம்.
ம், இன்னும் வேறு எதையும் பார்க்கணும். பகடம் கட்டிட்டீங்களா?
நான் ரெண்டு மூணு நாளாக ரெண்டு நாளாக காட்டு பக்கமே.
போய் வேலை செய்கிறாங்களா?
இப்போ தான் போனாங்க. கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு ஒரு பயிராக வரும் காய், அதை பிடுங்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஃபோன் நம்பர் இருந்தால் கூட கொடுங்க வந்துடுங்க.
இந்த பாருங்க, பூச்சி விழுந்துருக்கு பாருங்க.
ம்.
டீ அப்பா செம்மையாக விழுந்துருக்குப்பா பூச்சி.
ம்.
உயிராக இருக்குண்ணே, உயிராக இருக்குது.
ஆ, இது பூரா காய் புழுவாக விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, எந்த காலத்துக்கு மருந்து அடிச்சாலும் கேட்காது.
ம். ம். இல்லை, என் மகன் அவர்கிட்ட வாங்குப்பா அப்படின்னு தான் சொன்னேன். வாங்கினதை இன்னும் வைக்கவே இல்லை அப்படின்ட்டு இருந்தார்.
ஆ,
அந்த திருப்பி ரெண்டாவது மருந்து கொடுத்தீங்களா
என்ன மருந்துமா?
இது போடுறதுக்கு?
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, இந்த கட்டதே மருந்து.
சரி சரி சரி.
அப்போ இன்னும் வைக்கணுமா? இன்னும் டப்பா கூட அதைத்தான் கேட்குறேன்.
இன்னும் வைக்கணும், பத்தாது
ம், அதைத்தான் கேட்குறேன்.
உங்களுக்கு. ஒரு தடவை இந்த இந்த பாருங்கள், எத்தனை பூச்சி இருக்குன்னு பாருங்கள், கழட்டி பாரு.
ஆ ஆ ஆமாம், விழுந்துருக்கு விழுந்துருக்கு. ம், பாரு, நிறைய நிறைய விழுந்துருக்குது.
எத்தனை பூச்சி இது பூரா காயை ஓட்ட போட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, காயை நீங்கள் மார்க்கெட் கொண்டு போக முடியாது.
ஆ ஆமாம்.
செமையாக விழுந்துருக்குது.
ம், ஒன்று இப்போதே விழுந்துருக்குது பெருசு குழையும் மாதிரி.
நூறு பூச்சி இருக்கும். எங்கள் காட்டில் கூட இவ்வளோ இல்லைப்பா.
ம், நீங்கள் நட்டுருக்கீங்களாண்ணே?
ம், காய் எடுத்துட்ருக்கேன்.
சரி சரி. என்ன விலைண்ணே போகுது?
நேற்று எட்டு ரூபா, போன வாரம் பன்னெண்டு பதிமூணு.
ம் ம்
எங்களுக்கு நாங்களும் ஒரு ஐநூறுரூவா அறநூறுரூவாக்கு மேலே எடுத்துருக்கோம். நாங்கள் போட்டிருக்க காய் இந்த காய் இல்லை, இது ஒட்டுக்காய்.
ம் ம்.
வெட்டி இருந்துச்சு.
இதுக்குள்ள எது இருக்கான்னு பாருக்கா அக்கா.
இது கரெக்டாக இருக்கும். நூற்றம்பது.
இந்த மாத்திரை எங்கிட்ட எடுப்பா.
சரியா இருந்தீங்களா ரெண்டையுமே?
ம்
ஏனே இதில் காய்கறிக்கு தனியாக, தக்காளிக்கு தனியாக, கத்திரிக்கு தனியாக, ஒவ்வொரு இதுக்கும் தனித்தனியாக மாத்திரைகள் இருக்கானே.
நான் என்ன உள்ள திரும்ப வரல, என்ன கேட்கலாம்?
இருக்கு இருக்கு. ஆமாங்க ஆமாங்க. ஒரு நிமிஷம் இருக்கா?
ஆ.
இருக்கா?
அது நீங்க.